தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் தாலுகா பிள்ளையார்பட்டி கிராமத்தில் ரூபாய் முப்பது புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் ஐம்பத்தி ஐந்தாயிரம் சதுரடி பரப்பளவில் தரைதளம் மற்றும் மூன்று தளங்களுடன் கட்டப்பட்டுள்ள மினி TIDEL பூங்காவும் மற்றும் சேலம் மாவட்டம் ஓமலூர் தாலுகா ஆனைக்கவுண்டன்பட்டி மற்றும் கருப்பூர் கிராமத்தில் ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் ஐம்பத்தி ஐந்தாயிரம் சதுரடி பரப்பளவில் தரைதளம் மற்றும் மூன்று தளங்களுடன் கட்டப்பட்டுள்ள மினி TIDEL பூங்காவையும் இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இக்கட்டடங்கள் ஒவ்வொன்றிலும் சுமார் ஐநூறு தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணிபுரியும் வகையில் குளிர்சாதன வசதிகள், ஒருங்கிணைந்த கட்டிட மேலாண்மை அமைப்பு, இருபத்தி நான்கு ஏழு பாதுகாப்பு வசதிகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய அதிநவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டங்களினால் தஞ்சாவூர் மற்றும் சேலம் மாவட்டத்தில் உள்ள படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிப்பதோடு சமூகத்தின் பொருளாதாரமும் மேம்பட உதவுகிறது.
தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையத்திற்கு சென்னை சாலிகிராமத்தில் இருபத்தொன்பதாயிரத்தி நூற்றி தொன்னூற்றி ஐந்து புள்ளி ஐந்து நான்கு சதுர அடி பரப்பளவில் ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் நவீன வசதிகளுடன் கூடிய புதிய அலுவலக கட்டிடம். தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்திலிருந்து பெறப்பட்ட கூட்டுறவு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிதி மூலம் பூங்கா நகர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டக சாலைக்காக அண்ணா நகர் பகுதியில் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பது சதுர அடி பரப்பளவில் ரூபாய் நான்கு புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அலுவலகத்துடன் கூடிய வணிக வளாகம் மற்றும் திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கத்திற்காக மயிலாப்பூரில் இரண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு சதுர அடி பரப்பளவில் தரைத்தளத்தில் தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி கிளை கட்டடம் மற்றும் முதல் தளத்தில் கட்டப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு சதுர அடி பரப்பளவில் திருமண மண்டபம் மற்றும் கூட்ட அரங்கம், மேலும் மாதவபுரம் பகுதியில் ரூபாய் மூன்று புள்ளி இரண்டு இரண்டு கோடி மதிப்பீட்டில் தரைத்தளத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு சதுர அடியில் சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி கிளை கட்டடம் மற்றும் முதல் தளத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி பன்னிரண்டு சதுர அடியில் திருமண மண்டபம், கூட்ட அரங்கம் உள்ளடங்கிய நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள கட்டடம் ஆகிய பல்வேறு கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகிறது.
தன் மாநில மக்களுக்கான பொது விநியோக திட்ட பொருட்கள் தரமாக இருப்பது உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற உயரிய சிந்தனையில் கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் வட்டம் கருமத்தம்பட்டியில் ரூபாய் நான்கு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் நிறுவப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு உணவுப் பொருள் சோதனை கூடத்தினை பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தும் பொது விநியோக திட்டத்திற்கான கிடங்கு கொள்ளளவினை மேம்படுத்தும் விதமாக ரூபாய் பதினேழு கோடியே நான்கு லட்சத்து நாற்பதாயிரம் மதிப்பீட்டில் நிறுவப்பட்டுள்ள ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவிலான நான்கு புதிய வட்ட கிடங்குகளையும் விவசாயிகளின் நலனுக்காக எட்டு மாவட்டங்களில் முப்பத்து ஆறு கோடியே இருபத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஐம்பத்து எட்டு எண்ணிக்கையிலான நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களையும் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்துள்ளார்கள்.